இன்றைய தினம் நீலகிரி நாடாளுமன்ற தொகுதி தமிழகத்தினுடைய மிக அதிகமாக மக்கள் பார்க்கக்கூடிய தொகுதி. என்ன காரணம் என்று சொன்னால், நீலகிரி பாராளுமன்றத்தினுடைய உறுப்பினராக இருக்கின்ற 2G spectrum ஊழல் ஆ. ராஜா அவர்கள் இந்து மதத்தையும் இந்து பெண்களையும் இழிவாக பேசினார்.
இந்துவாக இருக்கிற வரை நீ சூத்திரன், சூத்திரனாக இருக்கிற வரை நீ விபச்சாரியின் மகன்.
இந்து மதத்தில் 4 வர்ணம் இருக்கின்றது, வர்ணத்தில் சூத்திரன், சூத்திரனுடைய மகன் விபச்சாரி மகன் அப்படின்லாம் பேசினார். இதை கண்டித்து 2022 செப்டம்பர் மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு
dmk MP ஆ ராசாவை கண்டித்து நீலகிரி பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட பல்வேறு பகுதிகளில் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. இந்து முன்னணி அமைப்பின் அழைப்பை ஏற்று பெரும்பாலான கடைகள் அடைக்கப்பட்டன.
பாரத நாட்டு வரலாற்றிலேயே, தமிழக வரலாற்றிலேயே ஒரு பாராளுமன்றம் மட்டும் ஒரு கடையடைப்பு நடத்தினாங்க. ஆ. ராஜாக்கு எதிராக a raja அவர்கள் மன்னிப்பு கேட்க வேண்டும், அவரை பதவி நீக்கம் செய்ய வேண்டும் என்று வலியுறுத்தி தமிழ்நாட்டில் 4 மாவட்டம் உள்ளடங்கிய இந்த 6 சட்டமன்ற தொகுதி மட்டும் ஒரு 100% கடையடைப்பு நடந்தது. எதுக்காக நடந்தது? a raja மன்னிப்பு கேட்க வேண்டும், இந்துக்களை விபச்சாரி மகன் என்று சொன்னார். இந்த a raja இன்றைக்கு தோற்கடிக்கப்பட வேண்டியவர். ஏன் என்று சொன்னால், இவர் அதை மட்டும் பேசாம பிரிவினை பற்றி பேசுகிறார், இந்து மதத்துடைய தெய்வங்களை இழிவுபடுத்தி பேசுகிறார். இவர் வெற்றி பெற வேண்டிய அவசியம் என்ன? கண்டிப்பாக இவர் தோற்கப்பட வேண்டியவர். ஏன் என்று சொன்னால், இவர் ஒரு விஷம், இந்துக்களுக்கு எதிராக பேசக்கூடியவர், இந்து மதத்துக்கு தர்மத்துக்கு எதிராக பேசக்கூடியவர். ஆனால் இப்போ இந்த பாராளுமன்ற தேர்தல் என்ன நடந்தது என்று சொன்னால், இவர் வேட்புமனு தாக்கல் செஞ்சிருக்கிறார். அங்கே ஒரு பிரச்சனை வந்துச்சு. வேட்புமனு தாக்கல் செய்த போது அங்கே இருக்கின்ற சுயேட்சை வேட்பாளர் ஒருவர் இவருடைய வேட்புமனை நிராகரிக்க வேண்டும் என்று சொன்னார். அதுக்காக நிறைய ஆதாரம் கொடுத்திருக்கார். இவர் எப்பெல்லாம் இந்து மதத்தை இழிவுபடுத்தி பேசியிருக்கின்றார், இந்துக்களை இழிவுபடுத்தி பேசியிருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஆதாரத்தை கொடுத்தார். அந்த தேர்தல் அதிகாரிகிட்ட கொண்டு வைக்கும்போது இவர் இந்துவே கிடையாது, இவர் மனைவி கிறிஸ்துவ முறைப்பிரகாரம் அடக்கம் செய்திருக்கின்றார்கள், அந்த அவருடைய மகளுடைய பேரு கிறிஸ்துவத்தை வச்சுக்கிறாங்க அப்படின்னு சொல்லி ஆட்சேபனை பண்ணாங்க. இந்துக்கள்லாம் விபச்சாரி மகன் என்று சொன்ன அந்த a raja அந்த இடத்துல ஒரு சான்றிதழை கொடுக்கிறார். என்ன உரிமை அதில் என்ன இருக்குது? இவர் பெரம்பலூர் சேர்ந்தவர், பட்டியலினத்தினுடைய நான் இந்து சமுதாயத்தினுடைய இந்த உட்பிரிவுபட்டவர், இந்து அப்படின்னு சான்றிதழ் கொடுக்கிறார். உடனே அந்த அதிகாரி எடுத்துக்கொள்கிறாங்க. ஓகே, இதுக்கு இவருக்கு சான்றிதழ் கொடுத்துருக்காரு அப்படிங்கிறதுக்காக எடுத்துட்டாங்க. இப்போ நம்முடைய சந்தேகம் என்ன? இந்து என்று பட்டியலின சான்றிதழ் கொடுத்திருக்கின்றார் a raja. அப்போ இவர் யாரை விபச்சாரி மகன் சொல்றாரு? இப்போ தன்னைத்தானே அவர் சொல்லிக்கிட்டு தான் அர்த்தம் இது. அப்போ யாரை ஏமாத்துறது இது? இந்து மதத்தை அழிப்பதற்கா? இவர் யாருடைய கைகூலி? இந்த திமுகவுடைய a raja தோற்கடிக்கப்பட வேண்டியவர். பட்டியலின சமுதாயத்தினுடைய உரிமைகளை இவர் பறிக்கக்கூடிய ஒரு மதம் மாறி போல நான் குற்றம் சாட்டுறோம். இவருக்கு மத நம்பிக்கை இல்லை, இந்து மதத்தினுடைய சலுகைப்பட்டு இவரே அனுபவிக்கிறாரு அப்படின்னா இவர் சொந்த தொகுதி பெரம்பலூர் போய் நிற்க வேண்டியதானே, அல்ல வேற பொது தொகுதியில் போய் நிற்க வேண்டியதானே? அப்போ பட்டியலின மக்களினுடைய உரிமைகளை இவர் பறித்துக்கிறார். இவர் இந்துன்னு ஒரு இது சர்டிஃபிகேட் கொடுத்துருக்கிறாரு, சான்றிதழ் கொடுத்துருக்கிறாரு. அப்போ உண்மையிலே இவர் இந்துவா? அப்போ விபச்சாரி மகன் சொன்னது என்ன அர்த்தம்? அப்போ இதை நாம் இந்துக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். புரிந்து கொண்டு இந்த ஆ ராஜா இந்த நாடாளுமன்ற தொகுதியிலே டெபாசிட் கூட வாங்கக்கூடாது. ஏன் என்று சொன்னால் இவருடைய 2G வழக்கு விசாரணைக்கு வரப்போகிறது, உயர்நீதிமன்றம் ஏற்றுக்கொண்டிருக்கின்றது. இந்த விசாரணை முடிவில் கட்டாயம் இவர் சிறைச்சாலைக்கு செல்வார். இந்த மக்களுக்கு எந்த நன்மையும் கிடைக்காது. அதனால் நமக்கு நல்லவர்களை பார்த்து நாம் வாக்களிக்க வேண்டும், இவரை புறந்தள்ள வேண்டும். நன்றி.